அதிகாரத்தில் பங்கு, விசிக திமுக கூட்டணி அரசியல் அண்ட் 2026 கணக்கு. தமிழக அரசியல் முன்னாடியே நிறைய ட்விஸ்டுகளையும் சடன் டேர்னுகளையும் பார்த்திருக்கிறது. ஆனா இப்போ நடந்துகிட்டு இருக்கும் விஷயம், அதிகாரத்தில் பங்கு என்ற ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு கூட்டணி அரசியலை முழுக்க தலைகீழ மாற்றப்போகுது போல இருக்கிறது. ஒரு பக்கம் நடிகர் விஜய் தனது கட்சியை ஆரம்பிச்சு கூட்டணியில் வரும் கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று விக்கிரவாண்டி மேடையில் போல்டா சொன்னார். மற்றொரு பக்கம் அந்த ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து Congress கூட நாங்கவும் ஆட்சியில பங்கு கேட்கணும் என்று ஓப்பனா பேச ஆரம்பிச்சிருது. இப்போ விசிகா டிஎம்கேவின் முக்கிய கூட்டணி கட்சி, அவர்கள் இந்த அதிகார பங்கு கொள்கையை கைவிடலையே, இது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, விலக்க மாட்டோம் என்று திருமாவளவன் ஓப்பனா சொல்றாரு. இந்த வீடியோவில் நாம் எந்த பொலிட்டிக்கல் சைடையும் எடுக்க மாட்டோம். நாம பார்க்க போகிறது அன்பயாஸ்ட் அனாலிசிஸ் மட்டும். 2026 கூட்டணி கணக்கு எப்படி மாறப்போகுது, விசிகா சொல்வது என்ன, டிஎம்கே என்ன சிக்னல் கொடுக்குது, Congress TVK கூட்டணி அரசியல் எந்த திசைக்கு போகுது? முதல்ல பேக்ரவுண்ட் பார்ப்போம். 1. TVK entry and Vijay அறிக்கை தாக்கம். விக்கிரவாண்டி மாநாட்டில் TVK ஓப்பனா சொன்ன ஒரு வரி, கூட்டணியில் வரும் கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருக்கும். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தமிழ்நாட்டு கோalition பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய மன அழுத்தத்தை உருவாக்கிவிட்டது. வை? ஏன்னா தமிழ்நாட்டுல பொதுவா கூட்டணி கட்சிகள் கிடைப்பது மினிஸ்டர் போஸ்ட் சாதாரணமா கிடைக்காது. டிசிஷன் மேக்கிங்ல ரோல் குறைவு, கேபினெட்ல ஓப்பன் ஷேர் கிடையாது. ஆனா TVK வந்த பிறகு அதிகார பங்கு வேண்டும் என்பதெல்லாம் ஓப்பன் டிமாண்டாய் ஆகிவிட்டது. 2. Congress எதிர்வினை. விஜய் ஸ்பீச் உடனே Congress லீடர்கள் ஓப்பனா பேச ஆரம்பிச்சாங்க, எங்களுக்கும் மினிஸ்டர்ஷிப் அத்தாரிட்டி ஷேர் வேண்டும்னு. Because அவர்கள் லாங் டேர்ம் டிஎம்கே அலையன்ஸ்ல இருந்தாலும் மினிஸ்டர் போஸ்ட் ஷேர் மாடரேட் தான். 3. இப்போது விசிகா கோணம். இப்போ முக்கியமான மாற்றம் என்னன்னா, விசிகா ஓப்பனா சொல்றாங்க, அதிகாரத்தில் பங்கு கேட்பது விசிகாவின் நீண்ட நாள் கொள்கை. இந்த எலெக்ஷனுக்கு அதை கண்டிஷனா வைக்க மாட்டோம், ஆனா கொள்கையை கைவிட மாட்டோம். ஃபியூச்சர்ல அந்த டிமாண்ட் வருமே. இது ஒரு சாஃப்ட் வார்னிங், டிஎம்கேக்கு மறைமுக மெசேஜ். விசிகே இப்போது ஏன் அதிகார பகிர்வு பற்றி பேசுகிறது? இது ஒரு ரேண்டம் டைமிங் அல்ல. ரீசன் 1, TVK entry. விஜயின் என்ட்ரி கோalition பாலிடிக்ஸை ஷேப் சேஞ்ச் பண்ணுது. Party suddenly realised if new parties are promising power share, Visika, Congress போன்ற பழைய கூட்டணி கட்சிகள் அந்த சைலண்ட் டிமாண்டை ஓப்பனா சொல்றாங்க. Reason 2, precedent already exist. 1999ல இருந்து விசிகா அதிகார பங்கு வேண்டும் என்பது கண்டினியூஸ் டிமாண்ட். திருமாவளவன் சொன்ன மாதிரி நாங்கள் அந்த கொள்கையை கைவிடவில்லை.
ரீசன் 3, மறைமுக அழுத்தம். இது டிஎம்கேக்கு ஒரு சட்டில் மெசேஜ். 2026 வருது, நாங்கள் நீண்ட நாள் கூட்டணி பக்கம் இருக்கும் கட்சி, ரோலை மறக்காதீர்கள். 5, ரவிக்குமாரின் அறிக்கை டீகோட் செய்யப்பட்டது. ரவிக்குமார் என்ன சொன்னார்? 2026இல் அதிகார பங்கு கேட்க மாட்டோம். டிஎம்கே தனி பெரும்பான்மையா வெல்லும். நாங்கள் 10 இலக்க தொகுதி கேட்போம். அதிகார பங்கு கொள்கையை ஃபியூச்சர்ல வைத்திருக்கோம். இதன் மீனிங், இந்த எலெக்ஷனுக்கு நோ கான்ஃப்ளிக்ட், ஆனா ஃபியூச்சர்ல பவர் ஷேர் டிமாண்ட் அப்படியே இருக்கும். It's political diplomacy. 7, Thiruma விளக்கத்தை சரி செய்தார். திருமா சொன்னது இன்னும் கிளியர். இந்த எலெக்ஷனுக்கு மட்டும் கேட்க மாட்டோம், அதை பர்மனண்டா டிராப் பண்ணவில்லை. அதிகாரத்தில் பங்கு எங்கள் அடையாளம். இதன் பொலிட்டிக்கல் மீனிங், இந்த எலெக்ஷனுக்கு அலையன்ஸ் ஸ்டெபிலிட்டி முக்கியம், ஆனா லாங் டேர்ம்ல டிமாண்ட் உண்டு. டிஎம்கேக்கு இது ஒரு நமது இடத்தை மதிக்கவும் என்ற சஞ்ஞனிக்கிறோம். 8, டிஎம்கேவின் பார்வை. இதை இவர்கள் எப்படி படிக்கிறார்கள்? டிஎம்கேக்கு இது இரண்டு வகையில் இருக்கிறது. பாசிட்டிவ் சைடு, 2026ஆம் ஆண்டு திமுக வெற்றியை விசிக வெளிப்படையா ஆதரிக்கிறது. டிஎம்கே மேல ட்ரஸ்ட் காட்டுறாங்க. கூட்டணி ஒற்றுமைக்கு இது நல்லது. Concern side, power share demand ஃபியூச்சர்ல கான்ஃப்ளிக்ட் ஏற்படுத்தும். கேபினட் ஷேர் இன்க்ரீஸ் செய்ய பிரஷர் வரும். Congress பிளஸ் விசிகா பிளஸ் TVK செல்வாக்கு உண்டாகலாம். 2026க்கு இம்மீடியட் வொரி இல்லாமல் இருந்தாலும் 2027, 2030 future பாலிடிக்ஸ்ல இது ஒரு மேஜர் நெகோசியேஷன் டாபிக் ஆகும். 9, எதிர்க்கட்சி எதிர்வினை. எதிர்க்கட்சி இதை ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஓப்பனிங்கா பார்க்கும். திமுக கூட்டணி நிலையற்றதுன்னு கூட்டணி கட்சிகள் வாய் சொற்களை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது திமுக தலைமைக்கே சேலஞ்ச். பிஜேபி பிளஸ் ஏஐடிஎம்கே காம்போ இதை தேர்தல் விவரிப்பா யூஸ் பண்ணலாம். திமுக கொடுக்கும் இடம் குறைவு, கூட்டணி கட்சிகள் துன்பப்படுறாங்க. இது ஒரு இயற்கை அரசியல் ஆயுதம். 10, TVK மறைமுக செல்வாக்கு. விஜய் என்ன மறைமுகமா சாதித்திருக்கிறார்? ஒரு வரி, அதிகார பங்கு கொடுப்போம். அந்த ஒரு வரி தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல 20 வருடங்களில் சொல்லாததை ஒரு நாள்ல சொல்ல வைத்திருக்கிறது. Congress சொல்றது, விசிகா சொல்றது, சிறிய கட்சிகள் கோருகின்றன, கூட்டணி எதிர்பார்ப்புகள் மாற்றப்படுகிறது. TVK இன்னும் கூட்டணியே கூறலையே, ஆனால் ஏற்கனவே கூட்டணி அரசியலை மறுவரையறை பண்றது. நீங்க என்ன பார்க்கணும்? தமிழ்நாட்டுல பொதுவா கூட்டணி அரசியல் எப்படி இருந்தது? டிஎம்கே ஆலசையே டிஎம்கே லீடு, பிற கட்சிகளுக்கு சில தொகுதிகள், மினிஸ்டர் போஸ்ட் அரிது, பவர் பேலன்சிங் குறைவு, டிசிஷன் மேக்கிங் ஒரு பார்ட்டிக்கே இருக்கும். ஆனா இப்ப ஒரு புதிய ரியாலிட்டி வருது. பெண்களைப் போல கம்மியா பேசுற கட்சிகளும் இப்ப பெருமையா பேச ஆரம்பிச்சாங்க. அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பது பெரிய பார்ட்டிஸ்க்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ரிமைண்டர்.
விசிக சொல்றது, இந்த எலெக்ஷனுக்கு வேண்டாம், ஆனா நாங்க அந்த கொள்கையை விட மாட்டோம். இந்த வரி 2026க்கு பிறகு கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எப்படி இருக்கும்னு signal பண்ணுது. இது எதிர்காலம், இதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அப்படின்னா இந்த முழு கதை என்ன சொல்லுது? விசிக அதிகார பங்கு கொள்கையை டிராப் செய்யவில்லை. 2026க்கு மட்டும் டிஎம்கே நிலையான கூட்டணி முக்கியம். Congress, விசிக, TVK முக்கோண கூட்டணி எதிர்பார்ப்பு உருவாக்கம் பண்ணுது. டிஎம்கேக்கு இது ஒரு ஆழமான ரிமைண்டர். கூட்டணி கட்சிகளை மதிக்கணும், உரிய இடம் கொடுக்கணும். 2026க்கு பிறகு தமிழ்நாடு அரசியலின் பெரிய மாற்றம், பவர் ஷேரிங் பாலிடிக்ஸ். நாம பார்ப்போம் எப்படியெல்லாம் கூட்டணிகள் அலைன் ஆகப் போகுது, எத்தனை பார்ட்டிஸ் எதிர்காலத்தின் அதிகாரத்தின் பங்கு என்ற வார்த்தையை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஒரு விதிமுறையாக்க போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? 2026க்கு பிறகு கூட்டணி அரசியல் தமிழ்நாட்டுல எப்படி மாறும்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Tamizhan IQ, pure analysis, zero bias. ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோல.
Like and subscribe.